ஒருவேளை இந்த பிளேயர் மட்டும் ஒரு சேட்டையை பண்ணியிருந்தாருன்னா RCB ஃபேன்ஸோடைய மொத்த ஹேட்ரடையும் சம்பாதிச்சிருப்பாப்ல. யார் அப்படின்னா அந்த Digvesh. Digvesh அவர்கள் கொஞ்சம் லைட்டாக பிசுற அளவில் தப்பிச்சிட்டாப்ல. ஏற்கனவே வந்து இந்த ஆவேஷ் கானு, அப்புறம் கௌதம் கம்பீர், அப்புறம் அந்த நவீன் உல்லாக், இவங்கெல்லாம் வந்து RCB யின் பலிக்கடாக்களாக மாறினாங்க LSG இருந்து. அந்த வரிசையில் Digvesh அசால்ட்டாக வந்திருப்பாப்ல. எங்கே வந்து எஸ்கேப் ஆனார் அப்படின்னா, அவர் பண்ணார் பார்த்தீங்களா ஒரு விஷயம், அந்த மேன் கேடிங்னு. அது வந்து இந்த டீம்லேருந்து வித்ட்ரா பண்ணிட்டாங்க பண்ணிட்டு ஒரு சைடு, இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடியே வந்து அம்பையர்னு சொல்லிட்டாங்க, இல்லைங்க அவர் வந்து க்ரீஸையே டச் பண்ணிட்டார், பாப்பிங் க்ரீஸை டச் பண்ணிட்டாரு, கையவும் சுற்றி விட்டார், எல்லாம் பண்ணிட்டார், இதுக்கப்புறம் எங்கே அவர் அடிக்க போறாரு, இது வந்துட்டு எப்படி இருந்தாலும் மேன் கேட் கிடையாதுன்னு அம்பையர் சொல்லிட்டாங்க. அதுக்கு முன்னாடியே சைடு கேப்பில் இங்கே நம்ம பண்ணிட்டு வந்து நாங்கள் எடுத்துக்கிறோங்கப்பா, வாபஸ் வாங்கிக்கிறோம், வேணாம் கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ ரெண்டுமே தான் வச்சுக்கோங்களேன். இப்போ இந்த மேட்டரில் ஒருவேளை மேன்கேடிங் மட்டும் அவர் பண்ணியிருந்தார்னா, பண்ட் மட்டும் அதை வாபஸ் வாங்காமல் இருந்திருந்தார்னா, இல்லைனா வந்து அந்த மேன்கேடிங் லீகலாகவே வந்து கரெக்டான மேன்கேடிங்காக இருந்துருந்துச்சுன்னா Digvesh கான் கதை முடிஞ்சு போயிருந்திருக்கும். Just miss. அதுக்கப்புறம் மட்டும் அன்னைக்கு RCB மேட்சை ஜெயிச்சுதானா நினச்சி பாருங்க, ஒரு ஆப்போசிஷன் டீமாக நம்மளை மேன்கேடிங் பண்ணி ஒருத்தன் நம்மளை வந்து, ஏன்னா இப்போ அவ இவர் Digvesh சைட்லேருந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, சி அட் எனி காஸ்ட் நான் இந்த மேட்சை வந்து எப்படியாவது நான் ஜெயிக்கணும்டா, எனக்கு கடைசி லீக் மேட்ச்டா, இப்போ போய் எனக்கு வந்து ரன்ஸ்லாம் ஃபுல்லாக போயிடுச்சு, என் பவுலர்ஸ் ஃபுல்லாக ரன்ஸை கொடுத்துட்டாங்க, இப்போ என்ன பண்ணுறது, நான் மேன் கேடிங் ஒரு ஆப்ஷன் இருக்குது, ஏன் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு அவர் யூஸ் பண்ணுறது இங்கே பிரச்சனை கிடையாது. ஆனால் RCB சைட்லேருந்து நீங்கள் பார்க்கும்போது, ஓ மேன்கேடிங் பண்ணியாவது என்னைய தோக்கடிக்கணும்னு நீ நின்றுருக்க அப்போ இன்னைக்கு, ஆஹா சரி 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 வா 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 வாடி வாடி அப்படின்னு சொல்லி அந்த மேட்சை ஜெயிச்சதுக்கப்புறம் செஞ்சு சம்பவம் பண்ணி விட்டுருப்பாங்க LSG யை. நல்ல வேளை தப்பிச்சிட்டாரு, LSG யும் தப்பிச்சிருச்சு. ஸோ இது ஒரு பக்கம் இருக்க, LSG யோட அந்த சொதப்பலை வந்து நம்ம மறக்கவே கூடாது. ஒரு பக்கம் வந்து இவர் பண்ணுறது, இன்னொரு பக்கம் வந்து இந்த பவுலர்ஸுங்க பண்ண சேட்டை அப்படிங்கிறது வந்து கடைசி லீக் மேட்ச்சு ஒரு கொஞ்சம் கூட வந்து ஒரு மற்ற டீம்லாம் பாருங்க, நம்ம ஒவ்வொரு டீம் வந்து அந்த கடைசி லீக் மேட்ச்சை எப்படி விளையாடினாங்க. பட் LSG வந்து Rishabh Pant கிட்டேருந்து ஒரு அஞ்சு பர்சன்ட்டை காட்டியிருந்தா கூட அவங்களுடைய பவுலர்ஸ் வந்து கண்டிப்பாக ஜெயிச்சிருந்துருக்கலாம். ஏன்னா Rishabh Pant அந்த அளவுக்கு வந்து ஒரு பெர்ஃபார்மன்ஸை காட்டினார், அவருடைய கம்பேக்கு, ஒரு மிகப்பெரிய ஒரு இன்னிங்ஸ் எல்லாத்தையும் அவர் பண்ணார். பட் அவரோட கேப்டன்சியில் இந்த பவுலர்ஸ் வந்து இந்த விஷயத்தை பண்ணாதனால மிகப்பெரிய சொதப்பலாயிருச்சு கடைசியில். ஜித்தேஷ் அவர்லேருந்து ஆரம்பித்து இந்த டீமில் ஒவ்வொரு பேட்ஸ்மேனும் எந்த அளவுக்கு வந்து ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்தாங்க, எப்படிலாம் வந்து RCB வரப்போகிற இந்த பிளே ஆஃப்ஸில் வரப்போகிற மேட்ச்சில் ஒரு சம்பவத்தை வந்து சூப்பராக பண்ண போகிறாங்கன்றதை வந்து நம்ம அவங்க பேட்ஸ்மேன்ஷிப் பற்றியும் அவங்களோட ஓவரால் டீமுடைய ஸ்பிரிட் பற்றியும் நெக்ஸ்ட் வீடியோவில் பேச போகிறோம். ஸோ அந்த வீடியோவை நீங்கள் உடனடியாக இந்த வீடியோக்கு அடுத்ததாக பாருங்கள். இன்னும் சூப்பராக வீடியோ நான் உங்களை வந்து பார்க்குறேன். அது வரை விடைபெறுவது உங்கள் பாலா. ஓகே பாய்.